இந்த மாதிரி குக்கரில் சமைக்கையில் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு முக்கியமான மூணு இன்க்ரீடியன்ஸை சேர்த்த போகிறோம். குருபாக குரு வைத்திய உணவே மருந்தா கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி விசில் அடங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம செய்திருக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா அரிசி பருப்பு சாதம் தட்டைப்பயிரை பயன்படுத்தி. மறக்காமல் நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. இன்னும் என்னென்ன சேர்த்துல அப்படிங்கிறத பாருங்கள். இது வரைக்கும் என்னென்ன சேர்த்தி இருக்கிறேன்னு சொல்கிறேன், அதையும் கவனமாக கவனிச்சுங்க. இப்போ தானுங்க விசில் அடங்கினதுக்கு அப்புறம் சோறே வெந்தாச்சு. இப்போ தான் நாட்டு ரக மஞ்சள் தூள் நல்லா நோட் பண்ணுங்க. குக்கரில் வேகையில் நம்ம போடலை. ஸோ குரு பாகத்துக்கு எப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. அடுத்து குருமிளகு pepper powder, country turmeric powder, pepper powder, so dry ginger powder. Okay, இதை மூணையும் போட்டு நல்லா தெரிஞ்சுங்க. இதை மூணையும் போட்டு இப்போ கிளறி விடுங்க, சரிங்களா? குக்கரில் விசில் வர்றப்போ ஓவராக கொதி வந்துட்டு இருந்தப்போ வேக வைக்காதீங்க. அதாவது இதை உள்ளே போடாதீங்க. இந்த மூணு இன்க்ரீடியன்ஸுமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பச்சை வாசம் போயிருக்கணும், அதே நேரம் தரமானதாக இருக்கணும். நம்ம தேர்ந்தெடுக்கிறது நல்லா புரிஞ்சுங்க. பக்குவப்படுத்தி சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமாக தட்டைப்பயிறு சாதத்தில் என்ன ஆயிருக்குதுங்க, வேற லெவலில் இந்த மூணு இன்க்ரீடியன்ஸும் உள்ளே சேர்த்திருக்கிறோம். ஆனால் அதே நேரம் பச்சை வாசம் போயிருக்குது. இப்போது இதில் என்னென்ன சேர்த்தி இருக்கிறேன்னு சொல்லிட்டு இதில் அடுத்து செய்ய வேண்டிய ப்ராசஸையும் சொல்கிறேன், கவனமாக பார்த்துங்க. ரீல்ஸு மெயின் வீடியோ ரெண்டுலேயும் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல மரச்செக்கு நல்லெண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம் கூட சேர்த்தி இருக்கிறது வெண்டைக்காய். நல்லா நோட் பண்ணிங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் தக்காளி, தட்டைப்பயிறு தனியாக வேக வச்சு கூட போட்டிருக்கிற ரேஷன் புழுங்கல் அரிசி, அதுக்கப்புறம் கலக்கி விட்டு சாதாரண கல்லுப்பு இரும்பு கடாயில் வறுத்தது போட்டு வேக வச்சுட்டு தான் இப்போ இதை செய்திருக்கோம். இப்போ ஃபைனலாக செய்ய வேண்டிய ப்ராசஸ் பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கொஞ்சம் கஞ்சி கோர்த்து இருக்கிறப்போ எடுத்திருக்கோம். இப்போ இதில் மறுபடியும் வச்சு இது வழியாக ஆவி வரும். நீராவி வந்த உடனே நம்ம நிறுத்திட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து எடுத்து சர்வ் பண்ணி பாருங்க. மஞ்சள் உள்ள சத்துக்கள் செலீனியம் உள்பட, சரிங்களா? குறுமிளகுல உள்ளது இதய அடைப்பு முதல் கொண்டு குணப்படுத்தக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. சுக்கு அஜீரண கோளாறு, தட்டைப்பயிறு இதெல்லாம் சாப்பிட்டா ஏவு ஏவுன்னு ஏப்போ கேஸ் ட்ரபிள் பிரச்சனை இதெல்லாம் வருமாங்க, அதுலேருந்து மீட்கிறதுக்கு அத்தனை விஷயங்களும் அப்போவே கூட சேர்த்தி சாப்பிட்ற மாதிரி. ஸோ குருபாகம் நல்லா புரிஞ்சுங்க. வெண்டைக்காயை ஏன் கூட சேர்த்து இருக்கிறோம்னா மலச்சிக்கல், உடல் சூடு. ஏன்னா பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரத்துக்கு மேலே ஃபுல்லாக மெக்கானிக் ஒர்க்கு. ஸோ உடல் சூட்டை தணித்து பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்களை கொடுத்து நம்மளுக்கு நல்ல பசி, நல்ல தூக்கம், அந்த உடல் வலியை தாங்கிறதுக்கான எனர்ஜியும் கொடுக்கறதுக்காக வெள்ளை அதாவது வெண்டைக்காயை கூட சேர்த்திருக்கணும் தட்டைப்பயிர் சாதத்தோட. The best protein இருக்குது, the best carbohydrate இருக்குது. நம்ம சொல்கிற மாதிரி பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்களில் பி ஒன்னுலேருந்து பி டுவெல் வரைக்கும் தயமின், நியாசின், பைரிடாக்சின், சைனோ கோபாலமின், பயோட்டின்னு அத்தனை சிந்தாமல் சிதறாமல் உள்ளே கொடுத்துருக்கோம். இப்போது ஆவி வரப்போகுது பாருங்கள். பெருசில் தான் வச்சுருக்கேன்.
இப்போது மேலே அந்த ஸ்ட்ரீம் வருது. விசிலெல்லாம் இனி போட வேண்டாம், ஏற்கனவே ரெண்டு விசில் விட்டு வேக வச்சாச்சு. நல்லா மெயினில் ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு விசில் விட்டு வேக வச்சாச்சு. விசில் வந்ததுக்கப்புறம் அந்த விசில் அடங்குனது இல்லைன்னா இப்படி தூக்கி விட்டுருங்க. எடுத்துட்டு அவசரம்னா தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கஞ்சி இருக்கிறப்பவே கூட வந்து என்ன பண்ணுறீங்க, திரும்பவும் சொல்லிக்கிறேன், ட்ரை ஜிஞ்சர் பவுடர், சுக்கு, குருமிளகு, நம்ம சேர்த்துன நாட்டு ரக மஞ்சள் தூள். இன்னும் இது கூட நிறைய விஷயங்களை சேர்த்தலாம். அடுத்தடுத்து எங்கள் ஆராய்ச்சியில் வெவ்வேறு ஐட்டங்கள் வெவ்வேறு உடல் உபாதைக்கு வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு பருவ காலத்துக்கு சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி பரிந்துரைக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா புசு புசுனே வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம், இல்லைன்னா கீழே தீஞ்சிரும். ஸோ தொடர்ந்து பரிந்துரைக்கிறோம். எங்களுக்கு கிடைத்த இந்த உணவே மருந்து ஆரோக்கியம் குரு வைத்திய வாழ்வியலில் நாங்கள் கடைபிடிச்சிட்டு இருக்கிறது உலக மக்கள் எல்லோருக்கும் கிடைச்சி எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதற்காகத்தான் இப்போ உங்களுக்காக ரெண்டு சேனல்லையும் வழங்குறோம். ஸோ இது ஷார்ட்ஸ்லேயும் மெயின் வீடியோலையும் வரும், பார்த்து தவறாமல் பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். தொடர்ந்து யூடியூப்பில் பார்க்குறவங்க ஸ்டேஜ் ஃபோரில் ஜாயின் பண்ணி ஆதரவு அள்ளி கொடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி ஆதரவு அள்ளி கொடுங்க. நிறைய எங்களோட ஆராய்ச்சிகள் அடுத்தடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். சைவம் அசைவம்னு எல்லாத்தையும் வைக்கிறோம். வீட்டிலிருந்தே நீங்களும் செய்து அசாத்துங்கள். ஓகே, அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நான் உங்கள் குரு உங்கள் பவுனம்மாவுடன் GEMC நெட்வொர்க்ஸ் வழங்கக்கூடிய பவுன் ஃபுட்ஸின்.